ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன அனிமே பார்க்க போகிறோன்னா viral hit how to fight இந்த அனிமே தான் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக இந்த அனிமே பார்த்தேன், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. கம்மியான எபிசோட் தான். இப்போ உள்ள யூடியூபர்ஸ் வந்து எந்தெந்த பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க, எவ்வளோலாம் சம்பாதிக்கிறாங்க, அதெல்லாம் எப்படி வந்து வீடியோ மேக் பண்ணுறாங்க அப்படின்னு இந்த அனிமேல டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. இந்த அனிமேல பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட அம்மா பார்த்தீங்கன்னா ரொம்பவே உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க. அவங்கள சரி பண்ணதுக்கு நிறையாவே பைசா தேவைப்படும் நம்ம ஹீரோவுக்கு. அப்புறம் அவன் ஒரு யூடியூப் சேனல் வந்து அவன் வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டாக தான் க்ரியேட் பண்ணியிருப்பான். எப்படின்னா அவன் கிளாஸில் அவன் ஃப்ரெண்டுக்கும் இவனுக்கும் ஃபைட் வந்திருப்பான். அது வந்து ஆக்சிடெண்ட்டாக வீடியோவில் வந்து கேப்சர் ஆகிருக்கும் வீட்டில் இருக்கும்போது. அது வந்து யூடியூப்லேயும் அப்லோட் ஆகிருக்கும், ரொம்பவே ஃபேமஸ் ஆகிருக்கும். அப்புறம் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவனால் யாரால சண்டை போட முடியாதோ அவங்க கூட வந்து ஃபைட் பண்ணி அதை வந்து வீடியோவாக மேக் பண்ணி அந்த சேனலில் போட்டு அவன் வந்து மானிட்டேஷன் வாங்கி அப்புறக்கு ஆடெல்லாம் வந்து எப்படி வந்து ரெவென்யூ பார்த்து அவனோட அம்மாவை காப்பாற்றுறான், எப்படி முன்னேறி போகிறான் அப்படி என்கிற சூப்பரான அனிமே தான். இந்த ஹீரோ பார்த்திங்கன்னா சண்டையே போட தெரியாது. யூடியூப்பில் பார்த்திங்கன்னா ஒரு மாஸ்டர் வந்து ஃபைட் பண்ணுற மாதிரி வீடியோலாம் ஒரு சேனலில் போட்டிருப்பான். ஆனால் அந்த வீடியோவுக்கு அவ்வளோலாம் வியூஸ் போயிருக்காது. அந்த வீடியோ பார்த்து தான் நம்ம ஹீரோ வந்து நிறைய பேர் கூட மார்ஷல் ஆர்ட்டு அப்புறம் பாக்ஸிங் அப்படிப்பட்ட ஒரு ஃபைட் பண்ணக்கூடிய தக் டெக்னிக்லாம் கற்றுக்கிட்டு போய் சண்டை போடுவான். பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம வந்து இதெல்லாம் ரியல் லைஃப்பில் வந்து கொண்டு வரக்கூடாது. ஏன்னா ரொம்பவே ஆபத்தான ஃபைட்டெல்லாம் அதில் இருக்கும். சும்மா ஜாலி ஃபன்னுக்காண்டி இந்த அனிமே பார்க்க வேண்டியதான். ரீசெண்டாக பார்த்தேன், எனக்கு ரொம்பவே பர்சனலாக பிடிச்சிருந்தது இந்த அனிமே. இப்போ உள்ள யூடியூபர்ஸ் என்னென்ன கஷ்டம்லாம் அனுபவிக்கிறாங்க, எப்படிலாம் வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படின்லாம் ஈஸியாக கொடுத்துருப்பாங்க. எப்படிலாம் வந்து எத்தனை சேனல் இருக்குது உலகத்தில் அப்படின்லாம் வந்து சூப்பராக காமிச்சிருப்பாங்க. அதனால் இந்த அனிமே நீங்கள் டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த அனிமே பார்த்திங்கன்னா இன்னும் நம்ம தமிழ் லாங்குவேஜில் அளவில் இல்லை, தமிழில் வர வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் கொஞ்சம் நாட்கள் ஆகலாம். அதனால் நீங்கள் இங்கிலீஷ் ஜப்பனீஸில் பாருங்கள். டப்பிங் வந்து இருக்குதுன்னு நினைக்கிறேன். டப்பிங் வந்து நான் ரொம்பவே நல்லாயிருக்கு. நான் வந்து சப்டைட்டில் யூஸ் பண்ணி தான் பார்த்தேன். சப்டைட்டிலில் பாருங்கள். வாய்ஸ் புரியலனாலும் உங்களுக்கு நாலேஜ் வரைய வாய்ப்பு இருக்குன்னு நான் போடக்கூடிய எல்லா வீடியோலையும் சொல்லுவேன். சப்டைட்டில் கண்டிப்பாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். ஏன்னா அது உங்களுக்கு ஃப்யூச்சர் கூட யூஸ் ஆகலாம். அதனால் கண்டிப்பாக சப்டைட்டில் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களை வந்து விடைபெறுவது பிளாட்டினம் எண்டு.